காலே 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 காலே
கோழி காலே கோழி காலே.
என்னம்மா கால் இது?
என்கிட்ட பெரிய ரோதனை ஆகிற வயசான காலத்துல கோழி காலுன்னு சொல்றாங்க.
அப்படியா? என்ன கோழி கால் இது?
மூஞ்சி அதையும் பாரா, நீ நினைக்கிற மாதிரி ஒண்ணு சாதா கோழிக்கால் இல்ல, பறக்கிற கோழிக்காலு.
பாட்டி மேல பறக்கிறது இல்ல, மீதி எல்லாம் நான் படுத்துக்கினா இருக்கும்.
அப்படி இல்லை,
எல்லா கோழியும் பறக்கும் தான். என்ன கோழின்னு சொல்லுங்க, அப்பதான் வாங்க முடியும்.
இதுவா வான் கோழி காலு.
சின்னதா இருக்கம்மா.
அது குஞ்சிலே பூச்சி வெட்டினது, அதனால சின்ன காலா இருந்தது.
ஒரு பொம்பளை வச்சு இப்படியா பேச அறிவு இல்லை உனக்கு?
பாட்டிமா, எங்க அப்பா கோழிய சொன்னாரு.
ஏமா கோயா இருந்தா கிடைக்குது, எதை தாண்டா கிடைக்குது? குஞ்சு குஞ்சு தாமா. தப்புமா
எது வந்தா என்னடா, பத்து கால் வாங்கடா, பாட்டி போறாங்களே வாங்கி சாப்பிட்டு போறாங்க.
பாட்டி? பல்லு இல்லாம பகோடா துண்ண ஆசை கேக்குதா உனக்கு?
செவிட்டு பையில கால் தான் கேட்டேன், நான் பக்கடா கேட்கல.
இவ்வளோ நக்கலாம் என்கிட்ட பேசுறியா? இவங்களாம் இருக்கும்போது உனக்கு கால் வாங்கி தர மாட்டேன், ஒண்ணு வாங்கி தர மாட்டேன். வேணா நீ அவங்க கிட்ட வாங்கி சாப்பிடு, நான் வேலைக்கு போறேன் போ.
பாட்டி, அவங்க வயசான கூட தெரியாம எப்படி பேசிட்டு போறான் பாரு. நீ என்ன கூட வந்து கோழி காலை வித்து கொடு, பத்து காலுக்கு ரெண்டு கால் நானே கொடுக்குறேன் உனக்கு.
நானும் வரமா சரிம்மா.
சரி வா பாட்டி போல.
சும்மா ஏன் வர, காலு காலுன்னு கத்திட்டு வா.
காலு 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 கால்
என்ன வெறும் காலு காலுன்னு கத்துற? உன் காலு நெஞ்சுக்கு போறாங்க, கோழி காலுன்னு சொல்லு.
கோழி கால் கோழி கால்
காலு காலு
காலு காலே கோழி காலே
கோழி கால் காலு கால் கோழி கால்
காலு
மழை காலம் வேற வந்துச்சு, இதை ஒழுகுது அது ஒழுகுதுன்னு கத்த சொல்றாங்க வீட்டுல. நாலு தார் பை வச்சுன்னு இது ஒரு வீடுன்னு நம்மள டார்ச்சர் பண்றாங்க. இங்க கட்டினாங்க பறக்குது. ஐயோ ஒரே வேதனையா இருக்கு.
என்ன பண்றான் நட்டியா? டேய் நட்டியா, என்னடா பண்ணுகிறா?
அதை ஏன் கேக்குற பச்சைக்கிளி, மழை வேற வருது, அதை வேற கட்ட சொல்றாங்க வீட்டுல.
டேய் புயலே வரப்போதான்டா, இதெல்லாம் தாங்குமா? அடிச்சுக்கின்னு கூடாது காத்துல.
ஆ புயல் வருதா? என்னடா சொல்ற பச்சைக்கிளியே?
ஏய் பெரிய புயலா வரப்போதான்டா, அதனால இது விட்டு காத்துல அடிச்சுன்னு போயிட்டோம். கவர்மெண்ட்ல எதனா நிவாரண நிதி கொடுப்பாங்க, அதை வச்சு வீடு பெருசா கட்டிக்கலாம்னா.
நிவாரணமா? அதுவும் கரெக்டு தான். இப்ப என்னத்துக்கு இது ரெடி பண்ணிக்கினேன்?
இவ்வளோ பெரிய ஐடியா கொடுத்துக்கிறனா துட்டு எதனா வச்சுக்கிறியா?
துட்டா? இப்ப எதுக்கு பச்சைக்கிளி துட்டு கேக்குற?
கிளைமேட் வேற ஜில்லுன்னு கூலிங்காக இருக்குதா, சூடாக எதனா சாப்பிட்லான்னா.
ஆமா, நீ சூடா சாப்பிட்றதுக்கு நான் காசு தரணுமா?
கவர்மெண்ட்ல நிவாரணம் கொடுக்குறதுன்னா எனக்கா கொடுக்க போறா? ஏதோ சூடாக வாங்கி கொடுக்குறது, அது கூட வாங்கி கொடுக்க மாட்டேன் நீங்க.
சூடா தானே, வா டீ வாங்கி தரேன்.
டீயா? டேய் எதனா சிக்கன் பக்கோடா வாங்கி கொடுறா.
ஆ வா வா வாங்கி தரேன்.
காலு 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 காலு.
கோழி காலே.
இல்ல யோ பச்சைக்கிளி, சிக்கன் கேட்டல, அது இருக்குது பாரு, வாங்கிக்கா.
கோழி காலா? இவங்ககிட்ட சிக்கன் பக்கோடா உஷார் பண்ணலான்னு பார்த்தா கோழி கால் வாங்கி தரேன்றான்.
என்னப்பா கால் வேணுமா? பாரு எவ்வளவு ஃப்ரெஷ் ஆகுது, வான் கோழி காலு, பிஞ்சு காலு.
நெது வான் கோழி காலா? இவ்வளோ சின்ன தாக்குதா?
இது சின்னதா தான் இருக்கும், பிஞ்சு காலு இது.
ஏய் நம்மகிட்டே கதை விட்டு போத்தியா? கறிக்கடையில் போய் கோழி காலை வாங்கிட்டு வந்துட்டு வான் கோழி காலுன்னு நம்மகிட்டே புழுவுதுங்க.
ஆமாம் பச்சைக்கிளி, நம்மளே ஏமாத்த பாக்குதுங்க.
நம்ம ஏமாத்திருவோம்.
யோ ரேட்டு எவ்வளோயா?
எதை ஐம்பது ரூபா, சூப்பரா இருக்கும்.
சதா ஐம்பது ரூபாவும் பாத்தியா? கோழி காலை கோழி கை காலில் ஓசியில் கேட்டு வாங்கிட்டு வந்துட்டு ஐம்பது ரூபாவுமில்ல.
ஐம்பது ரூபா.
நோ நானும் அவ்வளோ விலை சொல்கிறீங்க, பார்த்து சொல்லுண்ணா.
பார்த்துட்டேன், ஐம்பது ரூபா.
ஏன்பா வாங்க போறவங்கள ஏன்பா கலாய்க்கிற? இது உன்னோட மகத்துவம் தெரிஞ்சு அவங்களே எல்லாத்தையும் மொத்தமா வாங்கிக்குவாங்க.
மகத்துவமா? அப்படின்னா மகத்துவம் அதுல இருக்குதா?
இந்த வான் கோழி கால் வாங்கி சாப்பிட்டீங்கன்னா கை கால் வலி, மூட்டு வலி, எலும்பு வலி எதுவுமே இருக்காது. ஒல்லியா இருக்கிறவங்க குண்டாகலாம், குண்டாக்குறவங்க ஒல்லி ஆகலாம்.
ஆமாண்டா, இந்த அம்மா குண்டா இருந்தாங்க, இப்போ ஒல்லி ஆயிட்டாங்களா அதை சாப்பிட்டு? உண்மைதான் பழுக்குதுடா.
அப்புறம் என்ன வாங்கிக்கங்க, எத்தனை ஜாதகம் ஒன்று சொல்லுங்க.
சுந்தரி, ஒரே கை வலி, காலை மூட்டு வலி, என்ன மருந்து சாப்பிட்டாலும் நல்லா மாட்டேங்குது. ஏதாவது ஒரு வைத்தியம் இருந்தா சொல்லலாம், கை வைத்தியம் செய்து பார்க்குறேன்.
அக்கா, ஆட்டுக்கால் வாங்கிட்டு வந்து சூப் பேசி குடிக்கா.
ஆட்டுக்கால் அதுவும் குடிச்சு பார்த்துட்டுமா நல்லா. ஏதாவது ஒரு வைத்தியம் இருந்தா சொல்லு, உனக்கு தெரிஞ்ச வைத்தியம் இருந்தா செய்து பார்க்குறேன்.
அக்கா, நான் சொல்கிறேன் கேட்குறியா?
ம், சொல்லுமா.
நான் குரங்கு கால் எங்கன்னா கட்சை வாங்கி சாப்பிடுங்கக்கா.
குரங்கு கொலை ஒரு ஆட்டுக்கால் கோழி கால்லாம் சொன்னா கூட சூப் வச்சு சாப்பிட்டா உடம்பு நல்லது. சொல்லுது பாரு, அது மூஞ்சி பாரு எப்படி இருக்குது அதுக்கு.
ஏதோ நான் சொ தெரிஞ்சதை சொன்னேன்.
நான் நல்லா சொன்னப்போ ஏதோ உங்க கூட்ட துண்ணு இருப்ப, குரங்கால் நாய்க்கால்லாம் என்ன சாப்பிட சொல்றியா? என்னப்பா இங்க கும்பலாக இருக்கு நின்று கிடக்குறீங்க?
மகாராணி மண்ணி வரேன்னு சொன்னல, அதனால வருகை தரலாம் தான்.
போண்டா கோழி மூஞ்சி பாரு எப்படி சொல்லுது. என்னப்பா இங்க?
ஏக்கா, வான் கோழி கால் விற்கிறோம், வாங்கிக்கிறீங்களா?
என்னத்துக்கு இது? கறி தான் தின்னுவாங்க, என்ன காலை வச்சுட்டு வாங்கிக்கிறான்ற?
அக்கா, வான் கோழி கால் வாங்கி சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு கை கால் வலி, மூட்டு வலி எதுவுமே இருக்காது. ஒல்லியா இருந்தா குண்டா இல்ல, குண்டா இருக்கிறவங்க ஒல்லியா இல்ல.
அதை கேட்டேன், குரங்கு கால் சாப்பிடுச்சு, நீ என்ன கோழி கால் சாப்பிடுன்ற? எதை தான் தின்றது கால் மூட்டு வலிக்கியா?
ஏக்கா, இன்னைக்கு ஒரு நாளைக்கு வான் கோழி காலை வாங்கி சாப்பிட்டு பாரு, உன் மூட்டு வலியில சரியாகுதா இல்லையான்னு பாரு.
வான் கோழி கால் எவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்குது, அது பறக்கிறது இல்லை, அது மாதிரி நீ பறந்து ஓடுவ.
எனக்கு பறக்கலாம் தேவையில்ல, மூட்டு வலி சரியாயிட்டா போதும். அந்த கால் எவ்வளோக்கு விற்கிறீங்க?
ஒரு ஜதை ஐம்பது ரூபா, ஒன்றா வாங்கிக்கோ.
ஐயோ, ஐம்பது ரூபான்றீங்களா ஒரு ஜடை?
அக்கா, இந்த காலெல்லாம் வாங்கி சாப்பிடாதுக்கா. நான் சொன்ன குரங்கு காலே வாங்கி சாப்பிடுக்கா, அதே நல்லா ஆயிடும்.
உன் மூஞ்ச தலையை பாரு, இவ என்ன சொல்ற, குரங்காலே என்ன துணி கடை சொல்றா. பார்த்து சொல்லி கொடுங்க, கால் வலினால தான் அதை கேட்கலாம், நான் கேட்கவே மாட்டேன் அதை.
நேதே உனக்கு வேணுமா? ஏமா முதல்ல நான் கேட்டுக்கிறேன். ஆ, இப்போ வந்து நீ கேட்டா எப்படியா?
அப்பா, அப்பயே சொன்னேன் இன்னும் நிறைய கால் வாங்கி வரலாம்னு சொல்லிட்டு பாரு, ஆளுக்கு ஆள் கேக்குறாங்க, எங்க பத்தும்?
அம்மா, நீ யாருக்கனா வித்துங்கோ, எனக்கு நாலு காலை குத்துட்டு வித்துங்கோ, எனக்கு இல்லைன்னு சொல்லிட்டு போறீங்கோ.
ஏ கிழவி, உனக்கு தான் ரெண்டு காலு இருக்குது, இப்போ உனக்கு என்னது நாலு காலு?
அந்த கால் இல்லப்பா, வான்கோழி காலு. கட்சி காலத்துல வாங்கி சாப்பிட்டு சாவலான்னு பாக்குறோம்.
ஆ, வாங்கி சாப்பிட்டு சாக போறியா? இன்னைக்கு நாளைக்கு போற மாதிரி தான் இருக்கிற.
ஏ கேள்வி, உனக்கு ஏன் காலு? நான் தான் வழியில் இருக்கிற வாங்கி சாப்பிட்றேன், உனக்கு நேற்று சாவ பார்த்து உனக்கு எதுக்கு?
சாவத்துக்கு சாவ போறேன் சாவ போறேன்னு சொல்றீங்க, நான் இன்னும் எவ்வளோ வாங்கணும் துண்ணணும் சாவணுன்றீங்களே.
இதுக்கு மேலே வாழ்ந்து நீ என்ன பண்ண போற நீ?
நான் நூறு வயசு வரைக்கும் வாங்கி தான் சாப்பிடுவேன், நீ மட்டும் என்னடி பண்ண போற?
ஏய், இதுங்க சண்டை போட்டுக்கிறத பார்த்தா இதுங்க கோழிக்கால் கன்ஃபார்மாக வாங்கிக்கோ, மொத்தத்தையும் நம்ம வாங்கி இதுங்க தள்ள கட்டிடலாமா?
பச்சை கிளிய வாங்கி அதிக ரேட்டுக்கு வித்துருவான் அவங்க கிட்ட, கம்முன்னு இரு.
டேய் நெட்டையா, மொத்தமாக எல்லாம் காலையும் நம்ம வாங்கி இதுங்களுக்கு விற்றுருவோம்டா. எவ்வளோ வச்சுங்கிற காசு?
நோ, அம்மா தார் போய் வாங்க ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தது, அது மட்டும் தான் இருக்குது.
சரி கொடு.
வா.
ஏம்மா ராணி, உன் கூட கொஞ்சம் பேசுனா வா.
சொல்லுண்ணா.
பேர் உனக்கும் வேணாம் எனக்கும் வேணாம், ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா வாங்கிக்கோ, மொத்த காலையும் எனக்கு கொடுத்துரு.
ஆயிரத்தி ஐநூறு ரூபாயா? ஏன்னா அஞ்சாயிரம் ரூபாய் பொருள்னா நூறு கால் இருக்குது அதுல.
ஏம்மா உன்னை பார்த்துட்டா அந்த கோழிக்கறி காலில் நீ வாங்கின்னு வந்த காலை என்கிட்டயே கதை ஓட்டாத. என்ன உனக்கு எப்படியா இருந்தாலும் லாபம் தான் வரும். எனக்கு கொடுத்துரு, வாங்கிக்க, காசு நான் கொடுக்குது.
என்னப்பா என்ன பண்றது?
நம்ம துணித்தை வேணும் தான் வாரி தானே வந்தோம்.
சரி நான் கொடுங்க.
இந்தா கோழி காலுக்கு இவ்வளோ பில்டப்.
வான் கோழி கால்னா பார்த்து சமைங்க.
ஆ நம்பிட்டோம் நாங்கள்.
ஐ ஜாலி ஜாலி.
ஜாலி.
இந்தாம்மா, நான் தானே கேட்டு வச்சு இவங்ககிட்ட காலை கொடுத்து வச்சுக்கிறப்ப நான் கேட்டேன் எனக்கு எதா?
அவங்க மொத்தமா கேட்டாங்க, நான் என்ன பண்றது? நான் இன்னொரு நாளைக்கு எடுத்துன்னு வரேன்.
எனக்கு நாலு கால் இல்லையா?
போ, அவங்க கிட்ட போய் துட்டு கொடுத்து வாங்கிக்க போ. போப்பா, நான் போலாம்.
வாங்க வாங்க வாங்க, வான் கோழி காலு வான் கோழி காலு, ஜத நூறு ஜத நூறு ஜத நூறு.
ஜகா நூறு.
ஏய் தீனி மாடு, அந்த பொண்ணு ஐம்பது ரூபா ஜதை சொல்லிச்சு, இப்போ வந்து எத்தனை வச்சு நீ நூறுரூபான்றியா?
என்ன வான் கோழி காலு மூட்டு வலி உனக்கு சரியானுமா வேணாவா? வாங்கிக்கிறியா இல்லையா?
நாலு கால் குடுத்துருங்கப்பா, நான் போயிடுறேன்.
எங்க மேலேயே பாப்பறா? நாலு கால் தானே வாங்கிக்கோ, இரநூறுபா. ஏமா அஞ்சாயிரம் ரூபாய் தட்டு மொத்தம். என்ன வாங்கிக்கிறியா இல்லையா?
டேய் கேட்கும் போதே எனக்கு கொடுக்கல, எனக்கு மூட்டு வலி காலெல்லாம் சரியா போச்சு, எங்க நேரத்துல வித்துக்கு நீ போ.
டேய் இதை நம்பி வாங்கினா இது காட்டிக்கிச்சே.
நோ எனக்கு அதெல்லாம் தெரியாது, எனக்கு ரெண்டாயிரம் ரூபாய் குத்துருண்ணா.
சரி இருடா, இந்த கேள்வி கிட்ட பேச போ. கேள்வியே
எனக்கு ஆசையா போச்சு, எனக்கு வேணா போறேன்.
என்ன
ஏய் ஆயா ஆயா ஆயா, ஏய் நில்லுங்க நில்லுங்க, இந்த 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 ஐம்பது ரூபாய் கூட கொடுத்துட்டு போய் வாங்கிக்கோ.
டேய் எனக்கு கால் வலியா போச்சு, எனக்கு ஒரு ரூபாய் குத்தாடு வேணாடா, உன் கால் நீ ஆகி துண்டுட்டு போடா.
அக்கா வாக்கா, அவங்க போட்டோம் நம்ம குரங்கால் வாங்கி துண்ணு வாக்கா.
டேய் இரு, நீ ஒருத்தடி இனிமேட்டு என்ன குரங்கு கால் துணுவேன்னா அவள் தாண்டி நீ.
ஏய் பச்சை கிளியா ரெண்டாயிரம் ரூபாய்
வான் கோழி காலுடா, வீட்டில் இருக்கிறவங்களாம் சூப்பு வச்சு குடிச்சா உடம்புக்கு நல்லது, குடிங்க. பார்த்தா.
ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கோழி காலை தள்ளி விட்டு போயிட்டானுங்களே.
அப்புறம் comedy வீடியோ பார்க்கணும்னா thakali சேனலை ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.